Past tense எல்லாத்துக்குமே ஒரே ரூல் தான். If கிளாஸில் Past tense வந்ததுன்னா மெயின் கிளாஸில் would plus V1 அப்படிங்கிற ஃபார்மேட்டில் வரும். Would plus V1 வர வேண்டிய இடத்துல could plus V1, should plus V1, might plus V1 use பண்ணலாம். இந்த Past tense மூன்று விதமாக பிரிக்கலாம்: were, had, V2. First were அப்படிங்கிற Past tense. இந்த were அப்படிங்கிறது கற்பனைக்காக மட்டும் பயன்படுத்துவது. அதாவது it is used only for imagination. ஒரு கற்பனையாக நடக்க முடியாத ஒன்றை நடந்ததாக நினைத்து கற்பனை பண்ணி பேசும்போது இந்த were அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணணும். இதுக்கு சில examples. If I were a bird, I would fly in the sky. நான் ஒரு பறவையாக இருந்திருந்தால் வானத்தில் பறந்திருப்பேன். நான் ஒரு பறவையாகவும் முடியாது, நான் வானத்தில் பறக்கவும் முடியாது. இது வெறும் ஒரு கற்பனை, ஜஸ்ட் இமேஜினேஷன். ஐ பக்கத்தில் ப்ரெசன்ட் சார்ந்த ஆம், Past tense சார்ந்த வாஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரூல். ஐ பக்கத்தில் were use பண்ணக்கூடாது அப்படின்னு தான் படிச்சிருப்போம். பட் இந்த இமேஜினேஷன், கற்பனையாக பேசுகிற if கிளாஸுக்கு ஐ பக்கத்தில் were தான் யூஸ் பண்ணணும். If I were a tree, I would give you fruits. நான் ஒரு மரமாக இருந்திருந்தால் நான் உனக்கு அல்லது உங்களுக்கு பழங்கள் கொடுத்திருப்பேன். If I were a tree, I would give shade. நான் ஒரு மரமாக இருந்திருந்தால் நிழல் கொடுத்திருப்பேன்.